அனைத்து டிவோட்டினேஷன் நேர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரு பயிற்சி பலன்கள் குரோதி வருஷத்துக்கு உண்டான குரு பயிற்சி பலன்கள் மிதுன ராசி நண்பர்களுக்காக வருஷ வருஷம் நடக்கக்கூடிய குரு பயிற்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிஷம் முப்பத்தி ஆறு வினாடிக்கு மேஷராசியில் லாபஸ்தானத்தில் கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்லேருந்து இந்த வருஷம் மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் மேஷராசியில் இருந்து கொண்டு உங்களுக்கு பல லாபத்தை கொடுத்த குரு குரு பகவான் இந்த வருஷம் உங்கள் ராசிக்கு விரை ஸ்தானத்துக்குள்ளே பயிற்சியாகிறாரு அதாவது ராசிக்கு வராரு அங்கேருந்து அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக நாலு ஆறு எட்டு ஆகிய இடங்களை வளப்படுத்துகிறாரு இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் என்ன சார் சொல்கிறீங்க நல்லதே சொல்ல மாட்டேங்களா செலவுன்னு சொல்லிட்டு இருக்கா எங்களுக்கு வருமானமே இல்லையே அப்படின்னு சொல்கிற வாழ்க்கையெல்லாம் இரண்டாம் இடத்திற்கு லாபஸ்தானமான பன்னெண்டாம் இடம் அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் கடகராசி கடகராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய ப பதினொன்றாம் இடமான உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வரதுனால உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்துவார் பண வருமானத்தை ஏற்படுத்தி நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை வீடு மனை மாற்றம் சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான யோகம் கார் வாங்கிறதுக்கு வீலர் வாங்கிறதுக்கு இதெல்லாம் மா பண்ணுறதுக்கு உண்டான மாற்றம் செய்கிறதுக்கு உண்டான செலவுகள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் புதுசாக கடன் வாங்குவேல் எதுக்கு கடன் வாங்குவேன்னா இத்தனை நாள் வந்து உங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக கடன் வாங்கியிருப்பில் ஏன்னா சாப்பாட்டு செலவுக்கே நீங்கள் கடன் வாங்கி தான் பண்ணியிருப்பே ஆனால் இந்த வருஷம் பார்த்தேன்னா குருவின் பார்வை பலத்தின் மூலமாக வீடு வாங்கிறதுக்கோ இல்லை நிலம் வாங்கிறதுக்கோ இல்லை கார் வாங்கிறதுக்கோ டூ வீலர் வாங்கிறதுக்கோ கடன் வாங்கி செலவு பண்ணுவே அதே சமயம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து எதிரிகள் ஸ்தானம் ஒன்பதாம் இடத்திற்கு விரைய ஸ்தானமான எட்டாம் இடம் ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடமான எட்டாம் இடம் அதனால் உங்களுடைய எதிரிகளை வென்று அதன் மூலமாக உங்களுடைய நண்பர்கள் மூலமாக வருமானத்தையும் வாழ்க்கை துணை மூலமாக வருமானத்தையும் தந்தைக்காக நல்ல செலவுகளையும் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது குழந்தைகளுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டு குழந்தைகள் மேல் படிப்புக்கு முயற்சி செய்வார்கள் இப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இந்த மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது இந்த மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் குடும்பத்தின் மூலமாக லாபம் ஏற்பட்டு அதனால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்ன மாதிரி லாபம் குடும்பத்துக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்குது குடும்பத்துக்கு சொந்த வீடு வாங்கி அதில் குடி போகிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகமான ஆண்டாக இருக்கும் ஸோ உங்கள் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை கிடைக்கும் இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன் படிப்புக்குண்டான செலவுகளை ஏற்படுத்துகின்ற வைகளே இந்த ஆண்டு குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது மொத்தத்தில் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா பணத்தை கொடுத்து செலவு பண்ண வைப்பார் குரு பகவான் இதில் வந்து சனி வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார் சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அணிக்கு உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு பயிற்சியாகி அங்கே ராகுவோடு இணையறதுனால உங்களுக்கு பதவியில் மாற்றம் ஏற்படும் பொதுவாக பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவா பெரிவாடெலாம் ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் நட்பு கிரகம் உங்கள் ராசிநாதன் புதனுக்கு அதில் சனி போகிற இடம் வந்து குருவோட வீடு அதாவது ஸ்தானபலம் இல்லாத வீடு அதனால் அந்த பத்தாம் இடத்தை கெடுக்க மாட்டார் அதனால் உங்களுக்கு வளப்படுத்தி கொடுப்பார் பதவி மாற்றம் ஏற்படும் பதவி ஏற்றம் ஏற்படும் சிலருக்கு கடல் கடந்து போகிறது சிலருக்கு இல்லை பலருக்கு மிதுன ராசியில் பிறந்த பல குழந்தைகள் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருப்பா இன்ஜினியரிங் முடிச்சிருப்பா எம்பிஏ முடிச்சிருப்பா எம் டெக் முடிச்சிருப்பா பிடெக் முடிச்சிருப்பா அவ்லாம் ஃபாரின் கிளம்பி போகிறதுக்கு உண்டான யோகமான ஆண்டாக இருக்கும் மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள் படிக்கின்ற குழந்தைகள் அந்த மேல் படிப்பில் சேருவதற்குண்டான முயற்சியில் வெற்றி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் மேல் படிப்பினர் சாதனைகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கு இந்த ராசியில அதாவது மிதுன ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள் வேலை கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு இடமாற்றத்தின் மூலமாக குடும்பத்தை விட்டு வெளியில் வந்து கொஞ்சம் வெளியூருக்கு போகிறா மாதிரி இடமாற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது நான் ஏற்கனவே வேலையில் இருக்கேன் சார் நாங்கள்லாம் வே வேலையில் சேர்ந்து நாங்கள் வந்து ஒர்க் இருக்கோம் அப்படின்னு சொல்கிற வாழ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வருஷம் உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்து இடமாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் ஃபாரின் டூர்லாம் போகலாம் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் டூர் போய்ட்டு வரலாம் அதே சமயம் என்ஜாய்மெண்ட் டூரும் போயிட்டு வருவாள் ஸோ மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்கு டூர் அடிக்கிறதுக்கு உண்டான டூரில் சுற்றுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும் அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் மட்டுமல்லாமல் முதிர் வயது தம்பதிகள் முதிர் தம்பதிகள் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவா ஐம்பது வயசில் இருக்கிறவாளுக்குலாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கவா அதாவது அவமானத்தை சந்தித்து கொண்டு இருப்பவர்கள் குடும்பத்தில் என்ன தான் இப்போ வந்து முற்போக்காக எல்லோரும் சிந்தனை பண்ணினாலும் குடும்பத்தில் இருக்கிற வயசானவாழ்லாம் இன்னுமா குழந்தை பிறக்கலன்ட்டு என்னமோ இவ்வா தப்பு பண்ணா மாதிரி கேட்பா அந்த தப்பு குழந்தைகள் அந்த தப்பு வந்து நீங்கள் பண்ண தப்பு கிடையாது முன்னோர்கள் செய்த பாவம் தான் நீங்கள் கஷ்டப்படுற ஆனால் இந்த வருஷம் குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தருவார் ஏன்னா நாலாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் குரு பார்வை கிடைக்கிறதுனால குழந்தைகளை குழந்தை பெற்றுக்கொள்வதை நீங்கள் வந்து மருத்துவ ரீதியாக அணுகுவது நல்லது மருத்துவ உதவியை கொண்டு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொள்வது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் இந்த மிதன ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள் தொழிலதிபர்கள் உழைப்பாளிகள் இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தேடா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான ஆண்டு மட்டும் இல்லாமல் சுகத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும் சிலருக்கு உங்கள் மேனேஜ்மெண்ட்டே உங்களுக்கு இடத்த கொடுத்து வீடு கட்டி கொடுக்கலாம் சிலருக்கு உங்கள் மேனேஜ்மெண்ட்டே பணத்தை கொடுத்து நீ வீடு கட்டிக்க சொல்லலாம் சிலருக்கு கட்டின வீட்டை வாங்கி கொடுக்கலாம் ஸோ இந்த மாதிரி ஸ்திர சொத்துக்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது வியாபாரிகள் வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள் வியாபாரத்தில் முதலீடு செய்ததன் மூலமாக வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது அதனால் உங்களுக்கு வியாபார வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும் விவசாய நண்பர்களுக்கு பூமி தொடர்பான முதலீடுகள் செய்து அதாவது பூமியை வாங்கறதுக்காக செலவு பண்ணுறது பூமியில் மெயின்டெனன்ஸ் செலவு பண்ணுறதுக்காக செலவுகள் ஏற்படுறது ஸோ மொத்தத்தில் இந்த ஆண்டு பூமி லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய மனிதர்களுக்கு கன்சல்ட் பண்ணக்கூடிய ஆ ஆ ஆற்றல் கிடைக்கக்கூடிய வா ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது வழக்கறிஞர்கள் பார்த்திங்கன்னா பெரிய கம்பெனி உங்களை கூப்பிட்டு லீகல் அட்வைஸராக அமர்த்தக்கூடிய வா வாய்ப்பு ஏற்படும் இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும் மீடியா தொழில் பண்ணக்கூடியவங்க கலைத்துறை நண்பர்கள் இவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய ஆண்டு மட்டும் இல்லாமல் உலகம் சுற்றும் ஆண்டாக இருக்கும் கடல் பயணம் சந்தோஷத்தை தரும் வருமானத்தை தரும் அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த வயது முதிர்ந்தவர்கள் வயோதிகர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சுமூகமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் சார் என்னால் நடக்க முடியல மூட்டு வழியில் கஷ்டப்பட்டுன்னு இருக்க என் குழந்தைகளும் என் பேரம்பிள்ளைகள்லாம் எனக்கு கவனிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறவா கூட இந்த வருஷம் எல்லாம் வந்து உங்கள் கூட உக்காந்துண்டு உங்களை சந்தோஷமா சந்தோஷமாக்கி உங்களுக்கு நல்ல வள சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் இதனால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவாளுக்கு இந்த ஆண்டு குரோதி உண்டான குரு பயிற்சியானது அமோகமான பலன்களை ஏற்படுத்தும் உங்கள் ஜாதகத்தில் குரு கதியில் இருந்தார்னா வக்கர காலம் செப்டம்பர் எட்டுலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அமோகமான காலமாக இருக்கும் ஆனந்த நேர்கதியில் செல்லக்கூடிய செப்டம்பர் எட்டுக்கு முன்னாடியும் பிப்ரவரி நாலுக்கு அப்புறமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த ஆண்டுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம்னா எங்களுக்கு நல்லது நடக்கும் ஏற்கனவே நல்லது சொல்லியிருக்கேன் இருந்தாலும் என்ன நல்லது பண்ணணும் அப்படின்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு நீங்கள் புதன்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு பண்ணணும் புதன்கிழமை தோறும் ஒவ்வொரு புதன்கிழமையும் வருஷம் முழுக்க கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரம் வரும் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வாரம் இந்த ஐம்பத்தி மூணு வாரத்துக்கோ ஐம்பத்தி மூணு என்றும் ஒவ்வொரு வாரமும் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலையோ அல்லது தாமரைப்பூ மாலையோ அல்லது ஏலக்காய் மாலையோ இதை நீங்கள் ஏலக்காய்னா நீங்களே கோக்கணும் தாமரை நீங்களே கட்டணும் துளசி மாலைனா கட்டின துளசி மாலை இருந்தாலும் சரி அதை சாற்றி வழிபடு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு தன வரவு ஏற்படுவது மட்டுமல்லாமல் சொத்து சேர்க்கையும் ஏற்படுறதுக்கு அந்த உலகை காக்கும் பரம்பொருள் உங்களுக்கு துணையாக இருப்பார்